சித்ரா, என்ன பண்ணுற?
ஆ
என்னம்மா அவளை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறா? ஏய், கொஞ்சிக்கிட்டு.
Bella kutti கிடைக்க மாட்டேங்கிறா.
ஆ
அவளை பிடிக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. அது சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஓடி போய் ஒளிஞ்சுக்குவா,
ஆஹா. ஆ, தயிர் சோறுனா மட்டும் திங்க மாட்டான்.
ஓடி போய் ஒளிஞ்சுக்குவா.
ஆ
அதான் போய் இப்போ சாப்பாடு போய் எடுத்துகிட்டு வந்து ஊட்டி விட்றேன்.
ஆ ஆ
ஆ
ஆ ஆ ஆ இத்தனை நாளாக ரெண்டு மூணு நாளாக உரம்பரை இருந்து கவனிக்கவே முடியல பாப்பாவை.
எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதனால கவனிக்க முடியல.
ஆ, சிக்கன் கிரேவி எல்லாம் இருந்துச்சு, சாப்பிட்டா.
ஆமாம்.
இன்றைக்கி ஒன்றும் இல்லை. ஆர்டர் பண்ணுறதுக்கு கிடைக்க மாட்டேங்குது, நம்ம தேடுறது கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் சரி, இந்த ஒரு நேரம் மட்டும் தயிர் சோறு கொடு, அப்புறம் வேண்டாம், அப்புறம் ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்துக்கலாம் பாப்பாவுக்கு. ஆப்பிள் அரிஞ்சு கொடுக்கலாமில்ல?
ம்
ஆப்பிள் கொடுத்தா நல்லா சாப்பிடுவா.
சரிடா.
கொய்யாப்பழமே கிடைக்க மாட்டேங்குது. கொய்யாப்பழம்
ஆஃப் பண்ணு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு மூணு நாலு நாளாக எல்லாம் உரம்பரம் வந்திருந்தாங்க. பெல்லாவை கவனிக்கவே முடியல. அதனால இன்றைக்கி பெல்லாவுக்கு தயிர் சாப்பாடு கூட்டுறதுக்கு தயிர் சாப்பாடு வைக்கல. மதியம் காலையில் பப்பு சாதம் தான். இப்போ அந்த பப்பு சாதத்தில் தயிர் ஊற்றி கொண்டு வந்திருக்கேன். பா சாப்பிட்றாங்களான்னு பார்க்கலாம். எனக்கே ஒரு டவுட்டு தான்.
டவுட்டு தான்.
ஓடி ஒளிஞ்சுக்குவா.
ஏன்னா இப்போ உள்ள ரெண்டு நாளாக என்னை கடிக்க வர்றா.
கடிக்கிறியா சாமி பாட்டியை? கடிக்கக்கூடாது தங்கம். பாட்டியை நம்ம பாட்டி கடிக்கக்கூடாது, கடிக்கக்கூடாது. என்ன பொண்ணு பிள்ளை சாப்பிட்றா.
பொண்ணு என் கண்ணு
இருந்தாலும் அது வந்து தயிர் சாதம் மாதிரி இருக்காது.
எச்செல்லம்
இது கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்கும். பப்பு சாதம் ப்ரோட்டீன் தானே, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்னு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தயிர் சாதம் நல்லா மசிச்சிருவேன். ஆனால் பப்பு சாதம் அப்படி மசிக்க முடியாதுல்ல. கையில் கொஞ்சம் மசிச்சிருக்கிறேன், அப்படியே கொடுத்து பார்க்கலாம். ஏண்டா வயிற்றுக்கு ஒன்றும் கொடுக்காம என்ன பண்ணுறது? சிக்கன் ஆர்டர் பண்ணலான்னு பார்த்தேன். இவளுக்கு உண்டான அந்த பெடிகிரி அவைலபிள், இந்த சிக்கனு அவைலபிளே இல்லை.
கிடைக்க மாட்டேங்குது.
அதனால தான் சரி இப்போதைக்கு மட்டும் இதை கொடுத்துட்டு சாயந்தரமாக அப்புறம் வேறு ஏதாவது ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு கொடுத்துட்டு வந்தேன் பாப்பாவுக்கு.
காலையில் முட்டை சாப்பிட்டா.
காலையில் முட்டை சாப்பிட்டாங்க.
ம் சும்மா போட்டிருந்தா என்ன பண்ணுறது பாவம்.
உங்களோட பெட்ஸுக்கு யாரெல்லாம் இந்த மாதிரி சாப்பாடு ஊட்டுறீங்க, என்ன மாதிரியான ஃபுட்டெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு. பெல்லாவுக்கு
பெல்லாவுக்கு பெல்லா பாப்பா
பெல்லா அப்படின்னு பேர் எழுதி ஒரு இது வாங்கி அவளுக்கு வந்து லாக்கெட் மாதிரி கட்டலான்னு பார்க்குற கழுத்தில் அந்த மாதிரி ஒரு கட்டணும்னு ஆசை இருக்குது. வாங்கி கட்டணும் அவளுக்கு. நாளைக்கு தான், இன்றைக்கி கொஞ்சம் எல்லாம் உரம்புறையில் இன்றைக்கி தானே போயிருக்கிறாங்க. அதனால் பெல்லா பாப்பாவுக்கு நாளைக்கு தான் குளிச்சு விட்றது அந்த வேலை பா பண்ணணும்.
குளிச்சு விடணும். ம் குளிச்சு விட முடியல, மழையாக பேஞ்சிக்கிட்டு அது வேறு.
நாளைக்கு தான் குளிச்சு விடணும். ஆமாம்.
சுடு தண்ணியும் ஊற்ற முடியாது, பச்சை தண்ணி ரொம்ப குளிருது, ஐசாட்டு இருக்குது. கோயம்புத்தூரில் சொல்லவா வேணும்?
நீ சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அவளுக்கு வாயெல்லாம் தொடச்சி எல்லாம் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி தான் நம்ம பார்த்துக்கணும்.
ஆமாம், ஒரு குழந்தையாடுதான்.
அதுதான்
ம்.
எனக்கு பயம்தான், இந்த மாதிரி கொடுக்க மாட்டேன். அவளாக விரும்பி வந்து சாப்பிடுவா சில டைமு. சரி, நம்ம கொடுத்த கொஞ்சமாக கொடுக்கலாம், பசியோடு இருந்து என்ன பண்ணுறது அப்படின்ட்டு தான் கொடுத்துடலாம் அப்படின்னு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.